கோல்கொண்டா கோட்டை ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா அதனுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. இது எங்கே இருக்குன்னா ஹைதராபாத்தில் இருக்குது. இவ்வளோ பெரிய சிட்டியில் இந்த மலை இன்றைக்கி வந்து தொல்லியல் பாதுகாப்புத்துறையினுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. இங்கே ஹைதராபாத்தில் இருக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த பிரசித்தி பெற்ற ஒரு துர்க்கை அம்மன் கோவில் மேலே செயல்பாட்டில் இருக்குது. வழிபாட்டுக்கு ஏராளமான பேர் வராங்க. ஆயிரக்கணக்கான மக்கள் இங்கே ஒரு மாபெரும் திருவிழாவை எடுத்து நடத்திட்டு இருக்காங்க. இது போன்று ஒரு கோயிலை நம்ம பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட பிரசித்தி பெற்ற இந்த கோவில் இந்த தொல்லியல் துறையினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய இந்த மலையின் மீது அமைந்திருக்கின்றது. சமீப காலமாக இதை வழிபாட்டை மீண்டும் புனரமைச்சு வழிபாடு நடத்திட்டு இருக்காங்க. நமது தெலுங்கானா அரசாங்கம் இந்த நிகழ்ச்சியை நல்லபடியாக வருஷந்தோறும் பிரம்மாண்டமான திருவிழாவாக எடுத்து நடத்துகிறாங்க. இதுபோல் திண்டுக்கல் அபிராமியம்மன் கோயிலும் ஒரு நல்ல நிலைமையை மலை மேலே அடையணும். எல்லாம் வல்ல பத்மகிரீசன் அருள்வாராக. ஓம் நம சிவாய.